சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சென்ற முறை லெபனான் தேசத்தை பற்றி பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போவது ஈரான் தேசம். நாம் எல்லோரும் விரும்பி சாப்பிடுகிற பிரியாணியோட பிறப்பிடமே ஈரான் தான். இந்த ஈரான் பிரதேசம் மிக அற்புதமானது, அழகுள்ளதாக இருக்குது. பனி மூடிய மலைச்சிகரங்களை கொண்ட பகுதியும் இருக்குது, ஒட்டகங்களை கொண்ட பாலைவன பகுதியும் இருக்குது. மிக பரந்து விரிந்த சமவெளிகள் இருக்குது. உலகிலேயே மிக உயரமான எரிமலை இங்கே தான் இருக்குது. இங்கே அற்புதமான பல்வேறு வகைப்பட்ட மக்கள், அவர்களுடைய ஆச்சரியமான வாழ்க்கை முறைகள், இப்படி ஈரானை பற்றிய சரித்திரம் நமக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடியது. இந்த ஈரான் அல்லது பெர்சியா பிரதேசம் என்பது மிக பழமையான பல்வேறு நாகரிகங்களை கொண்ட பகுதி. ஈரான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆரியர்களுடைய நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆரியர்கள்னா ஒரு இனத்தை குறிக்கிறது கிடையாது. ஏன்னா ஈரானில் பல்வேறுபட்ட இன மக்கள் இருக்கிறாங்க. ஈரானியர்கள் அல்லது ஈரானை சேராதவர்கள் அப்படிங்கிறத வித்தியாசப்படுத்தி காட்ட தான் இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. ஆதி காலத்தில் இராஜ் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். அவருடைய பேரில் இருந்து தான் இந்த பேர் வந்திருக்கு அப்படிங்கிற கருத்தும் இருக்குது. பெர்சிய பேரரசு அப்படின்னு சொல்லும்போது ஆசியா மைனர்னு சொல்லுகிற அந்த துருக்கியில் இருந்து இங்கே சிந்து நதி வரைக்கும், அதாவது இந்தியா வரைக்குமான பகுதி. இந்த பரந்த நிலப்பகுதியில் தான் பெர்ஷியன் எம்பையர், சாசானிட் எம்பையர்ஸ் போன்ற பேரரசுகள் உருவாகியிருக்கு. இந்த பகுதியில் மிக பழமையான தேசம் அப்படின்னா இந்த ஈலாம் என்கிற தேசத்தை சொல்லலாம். இந்த மேப்பில் நீங்கள் பார்க்கலாம், இன்றைய ஈரானுடைய தென்மேற்கு பகுதியிலையும் ஈராக்குக்கு கீழ்ப்பகுதியிலையும் இருக்குது. மூவாயிரத்தி இரநூறு பிசியில் இந்த ஈலாம் தேசம் ஆரம்பிக்குது. அதிலிருந்து ஐநூற்றி முப்பத்தொம்போது பிசி வரைக்கும் இந்த தேசம் இருந்தது. இதற்கு இன்னொரு பெயர் சூசியானா. இந்த பெர்சியா அல்லது ஈரான்னு சொல்லக்கூடிய இந்த பிரதேசத்தில் பல நாகரிகங்கள், தேசங்கள் இருந்திருக்கு. Elam, Media, Parthians, Persians, Bactria இப்படிப்பட்ட தேசங்கள் எல்லாம் அங்கே இருந்திருக்கு. இப்படி பல தேசங்களை சேர்த்து அங்கே உருவான முதல் பேரரசு அப்படின்னா அது மேதியா பேரரசு தான். இது அறுநூற்றி இருபத்தி ஐந்து பிசியில் உருவானது. கிறிஸ்து பிறப்பதற்கு அறுநூற்றி இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு மேதிய அரசர்கள் ஆண்டு கொண்டு வர்றாங்க. இதற்கு பிறகு பெர்ஷியா இனத்தை சேர்ந்த ஒருத்தர் ராஜாவாக வர்றார். இவர் தான் Cyrus the Great என்று அழைக்கப்படுபவர். இவருடைய காலகட்டத்தில் தான் மேதியா பெர்சியா என்கிற மிகப்பெரிய பேரரசு உருவாக்கப்படுகிறது. இதற்கு இன்னொரு பெயர் Achaemenid Empire. அப்போது இந்த மேதியர்கள் பாபிலோனை ஜெயிக்கும்போது அங்கே யூதர்கள் அடிமையாக இருக்கிறாங்க. Cyrus the Great என்கிற இந்த ராஜா அங்கே அதிகாரத்துக்கு வந்ததும் யூதர்கள் அவங்க சுய தேசத்துக்கு திரும்ப போகலாம் என்கிற அனுமதியை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, அவங்க திரும்ப போய் அவர்களுடைய தலைநகரான எருசலேமில் பாபிலோனியர்களால் அழிக்கப்பட்ட அவர்களுடைய தேவாலயத்தை திரும்ப கட்டலாம். அப்படி கட்டுறதுக்கு அதிகாரிகள் உதவி செய்யணும், அதற்கு யாரும் இடையூறு செய்யக்கூடாது அப்படிங்கிற உத்தரவை போடுறாரு.
இந்த சைரஸை பற்றி பழைய ஏற்பாட்டு புத்தகமான ஏசாயால எழுதப்பட்டிருக்கு. இப்படி சைரஸ் என்கிற பெர்ஷிய அரசன் வந்து விடுதலை கொடுப்பார் என்றும் இவரால் எருசலேம் ஆலயம் கட்டப்படும் என்பதையெல்லாம் தீர்க்க தரிசனமாக முன்பே ஏசாயா எழுதி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஆச்சரியம். இப்படி இந்த பெர்ஷிய பேரரசு மத சகிப்புத்தன்மையுடையதாக இருந்தது. இப்படி இந்த Cyrus the Great யூதர்களிடம் நட்போடு இருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்து அவங்க ஆலயத்தை எருசலேமில் கட்ட உதவி செய்தார் அப்படிங்கிறதுனால யூதர்கள் இன்றைக்கு வரைக்கும் சைரஸ் த கிரேட்டை ஒரு மரியாதையோடு நினைத்து பார்க்குறாங்க. சைரஸுக்கு இஸ்ரேல் தேசத்தில் நீதியுள்ள புற தேசத்தார் அப்படிங்கிற ஒரு உயரிய பட்டத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். கிமு ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஐநூற்றி முப்பத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் பாபிலோன் சாம்ராஜ்யம் தோற்கடிக்கப்பட்டு அங்கே இந்த Achaemenid Empire உருவாக்கப்படுகிறது. இந்த எம்பையர் அல்லது இந்த மேதியா பெர்சியா என்கிற இந்த பேரரசு தான் உலக வரலாற்றிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு பேரரசு அப்படின்னு சொல்லலாம். இது ஆசியா மைனர் என்று சொல்லப்படுகிற துருக்கியில் இருந்து கிழக்கே சிந்து நதி வரைக்கும், இந்தியா வரைக்குமாக இந்த மிகப்பெரிய நிலப்பரப்பில் இந்த பேரரசு இருந்தது. அதே போல் மேலே மத்திய ஆசியாவில் இருந்து இங்கே கீழே எகிப்து வரைக்கும் அவர்களுடைய ஆட்சி இருந்தது. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், அலெக்சாண்டர் கூட தான் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனார், அவர் இந்த மேதியா பெர்ஷியாவை விட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாருன்னு கேட்கலாம். அதே போல் செங்கிஸ்கான், அவர் எங்கேயோ மங்கோலியாவில் இருந்து இங்கே ஐரோப்பா வேற வந்திருக்கிறாரு, அது மாதிரி இங்கே கீழே அரபு தேசங்கள் வரைக்கும் வந்திருக்கிறாரு. அப்போ அது மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இங்கே நம்ம பெர்ஷியா பேரரசுன்னு சொல்லும்போது இந்த பரந்த நிலப்பகுதி முழுவதும் ஒரே நிர்வாக கட்டமைப்புகளை கொண்டு வரப்பட்டு ஒரே தேசமாக சீராக நிர்வாகம் பண்ணப்படுது. அலெக்சாண்டரும் இதே சாம்ராஜ்யத்தை ஜெயித்தாலும் ரொம்ப காலம் இதை ஆட்சி செய்ய முடியல, ஒரே தேசம் ஆட்சி செய்ய முடியலை. ஏன்னா அவர் இறந்ததும் இந்த பேரரசு நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. செங்கிஸ்கானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் மங்கோலியாவில் இருந்து இங்கே யூரோப் வரைக்கும், இங்கே கீழே அரபு தேசம் வரைக்கும் வந்திருந்தாலும் அவர்கள் ஒவ்வொரு தேசத்தையும் ஜெயித்து கப்பங்கட்ட வைப்பாங்க, அல்லது கொள்ளையடிச்சிட்டு சர்வநாசமாக்கிட்டு அடுத்த தேசத்துக்கு போயிடுவாங்க. மற்றபடி ஒவ்வொரு தேசத்தையும் இவர்களுடைய தேசத்தோடு சேர்த்து நிர்வாக கட்டமைப்பு அங்கே உருவாக்கி ஒரு இடத்துல உட்கார்ந்து அவங்க நிர்வாகம் பண்ணுனாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க ஒவ்வொரு தேசமாக ஜெயித்து அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அதனால தான் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் இந்த மேதியா பெர்ஷியன் எம்பையரை தான் வரலாற்றிலேயே மிக பிரம்மாண்டமான பேரரசு அப்படின்னு சொல்கிறாங்க. முந்நூற்றி முப்பத்தாறு பிசி வரைக்கும் இருந்தது. இதற்கு பிறகு தான் அலெக்சாண்டர் the great வர்றாரு. அவர் யாராலும் ஜெயிக்க முடியாத இந்த மேதியா பெர்ஷியா எம்பையரை தோற்கடிக்கிறாரு. ஆனால் அவருடைய மரணத்துக்கு பிறகு உடனடியாக இந்த சாம்ராஜ்யம் துண்டுகளாக பிரிக்கப்படுது. ஏன்னா அவருடைய தளபதிகளே ஆளாளுக்கு ஒரு பகுதியை எடுத்துகிட்டு அவங்களுக்குள்ளே யுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த அலெக்சாண்டருடைய தளபதிகளுடைய சாம்ராஜ்யத்தை தான் செல்லுசிட் எம்பையர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பிறகு பார்த்தியன் எம்பையர் வருது, அதற்கு பிறகு சாசானிட் எம்பையர் வருது.
இந்த காலகட்டத்தில் தான் மேற்கு பகுதியில் ரோமன் எம்பையர் இவர்களுக்கு ஒரு பெரிய எதிரியாக வருது. ரோமன் எம்பையர் வீழ்ச்சிக்கு பிறகு அங்கே பைசாண்டைன் எம்பையர் உருவாகுது. இங்கே இன்னும் பல தேசங்கள் உருவாகுது. கிபி எழுநூறுக்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பு நடக்குது. இதற்கு பிறகு தான் இந்த பெர்ஷியன் பகுதி முழுவதும் இஸ்லாமிய மதம் பரவுது. இஸ்லாமிய மதம் பரவுவதற்கு முன்பு இந்த பெர்ஷியாவில் மிக பிரபலமாக இருந்த மதம் ஜோரோஸ்டரியனிசம். பெர்ஷியா முழுவதும் பெரும்பாலானவர்கள் இந்த மதத்தை தான் பின்பற்றி இருந்தாங்க. இந்த மதம் எப்படி உருவாகி இருக்கும் அப்படின்னு கருதுகிறாங்கன்னா, யூத மதத்தில் இருந்தும் மற்ற பிற மதங்களில் இருந்தும் அந்த ஒரு கலப்பாக இது உருவாகி இருக்கலாம்னு கருதப்படுது. இஸ்ரேல் தேசத்தை பாபிலோனியர்கள் ஜெயித்த பிறகு யூதர்களை பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு வர்றாங்க. இந்த பகுதியை பெர்ஷியன் எம்பையர் ஜெயித்த பிறகு அந்த பகுதியில் பெரிய அதிகாரிகளாக இருந்த யூதர்கள் இந்த பெர்ஷியன் எம்பையர்லேயும் ராஜாக்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க. அப்படி இருந்த ஒரு பிரபலமான இஸ்ரேலியர் தான் தானியேல். தானியேலுடைய சீஷர்கள், அவரை பின்பற்றினவங்க, இவர்கள் மூலமாக யூத மத கருத்துக்கள், முக்கியமாக அவர்களுடைய மேசியா வருவார் என்கிற அந்த எதிர்பார்ப்பு, இந்த கருத்துக்களும் சேர்ந்த ஒரு கலவையான மதம் தான் இந்த ஜோரோஸ்ட்ரியனிசம் அப்படிங்கிறது. அதனால தான் இந்த ஜோரோஸ்ட்ரியனிசம் மதத்தை சேர்ந்த சில ஞானிகள் இயேசு கிறிஸ்து அங்கே பிறக்கும்போது நாங்கள் யூதருடைய ராஜாவை தேடி வந்தோம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. இந்த ஜோரோஸ்ட்ரியனிசம் மதம் தான் அதிகமாக இருந்திருக்கு. இது தவிர மற்ற மதங்கள் அப்படின்னு சொன்னால் புத்த மதம் கூட இங்கே கொஞ்சம் பரவி இருந்திருக்கு. பெர்சியர்களுடைய பல தெய்வ வழிபாடு, இந்து மதம் கூட கொஞ்சம் இங்கே பரவி இருந்திருக்கு. ஆனால் இஸ்லாமியர்கள் படையெடுப்புக்கு பிறகு இஸ்லாம் மதம் இங்கே பரவுது. ஜோரோஸ்ட்ரியனிசம் மதம் முற்றிலுமாக வீழ்ச்சி அடையுது. கிபி அறுநூற்றி ஐம்பதுக்கு பிறகு சாசானியன் எம்பையர் வீழ்ச்சி அடைகிறது. இந்த காலகட்டத்திற்கு பிறகு ஈரானுடைய வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றம் நடக்குது. இஸ்லாமியர்கள் இந்த பகுதியை ஜெயித்த பிறகு இந்த பகுதியில் எல்லா காரியங்களும் இஸ்லாமிய மத அடிப்படையில் மாற்றமடைகிறது. பெர்சியன் சாசானிய நாகரிகங்களில் இருந்த அறிவியல், கலை, நிர்வாகம் போன்ற பல விஷயங்களை அப்படியே இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் பெர்ஷியன் மொழி அரசாங்க மொழியாக இருந்ததை எடுத்துவிட்டு அரேபியன் மொழி தான் அரசாங்க மொழியாக இருக்க வேண்டும் என்கிற மாற்றத்தை கொண்டு வர்றாங்க. ஜோரோஸ்ட்ரியன் மத குருமார்கள் கொல்லப்படுறாங்க. அவங்களுடைய மத புத்தகங்கள் அழிக்கப்படுது. அதனால் இந்த மதம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இல்லாமல் போயிடுது. இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு திம்மா என்கிற வரி விதிக்கப்படுகிறது. இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக காலம் செல்ல செல்ல பெரும்பாலானவர்கள் இஸ்லாமிய மதத்துக்கு மாறிடுறாங்க. இப்படி ஈரானியர்கள் அவர்களை வென்றவர்களுடைய மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய பெர்ஷிய கலாச்சாரம் மாற்றப்படுவதை அவங்க விரும்பலை. அடுத்தடுத்த ஆட்சிகளில் பெர்சியர்களே ஆட்சிக்கு வந்த பிறகு ஈரானியர்களுடைய கலாச்சாரம், பெர்ஷிய மொழி இவற்றை திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கும் ஈரானியர்கள் அவர்களுடைய பண்டைய கலாச்சாரத்தின் மீது பெருமையுள்ளவர்களாக இருக்கிறாங்க.
இன்றைக்கும் ஈரானியர்கள் நாங்கள் அரேபியன்ஸில் நாங்கள் பெர்சியர்கள் என்று தான் பெருமையாக சொல்கிறாங்க. இஸ்லாமில் ரெண்டு முக்கியமான பிரிவுகள், சுன்னி முஸ்லீம்ஸ், ஷியா முஸ்லீம்ஸ். இதில் ஈரானில் இருக்கிறது எல்லாம் ஷியா முஸ்லீம்ஸ். இதற்கு அடுத்ததாக ஈராக்கில், அசர்பைசானில் கூட ஷியா முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த மதப்பிரிவுனால் முஸ்லீம்களுக்குள்ளே கடுமையான யுத்தங்கள்லாம் நடந்திருக்கு. இன்றைக்கு வரைக்கும் கூட இந்த பிரிவு இருக்குது. ஈரான் ஷியா முஸ்லீம்கள் அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு தனி அணியாகவும், சவுதி அரேபியா மற்ற அரபு தேசங்கள் எல்லாம் ஈரானுக்கு எதிரணியாகவும் இருக்குது. சரி, இப்போ ஈரானின் வரலாற்றில் அடுத்தடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்க்கலாம். பெர்ஷியா பேரரசு மிக பிரம்மாண்டமானதாக, வலிமையானதாக இருந்தது. ஆனால் மகா அலெக்சாண்டர் கிமு முந்நூற்றி முப்பதில் பெர்ஷியன் எம்பையருக்கு எதிராக யுத்தத்தை ஆரம்பிக்கிறாரு. இதோட பெர்ஷியன் எம்பையர் வீழ்ச்சி அடைகிறது. மகா அலெக்சாண்டர் எப்படி பெர்ஷியாவை ஜெயித்தார், அதில் நடந்த ஒவ்வொரு யுத்தங்களையும் கூட நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். அந்தளவு சுவாரஸ்யமிக்கதாக இருக்கும். ஆனால் மகா அலெக்சாண்டருடைய பேரரசு அவருடைய மரணத்தோட முடிவுக்கு வந்துடுது. அதற்கு பிறகு அவருடைய தளபதிகளுடைய கைக்கு போகுது. அதில் ஒரு தளபதியான செலுக்கஸுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இந்த பெர்ஷியாவுடைய பெரும்பகுதி வருது. இந்த செலுசிட் எம்பையருக்கு பிறகு இரநூற்றி அறுபது பிசியில் பார்னி அப்படிங்கிற ஒரு நாடோடி கும்பல் வந்து கிரேக்க ஆட்சிக்கு ஒரு முடிவு கொண்டு வர்றாங்க. அவங்க இந்த பகுதிகளை கட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்கள் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. இதற்கு பிறகு தான் சாசானிட் எம்பையர் வருது. அறுநூற்றி ஐம்பதுக்கு பிறகு தான் இஸ்லாமியர்களுடைய படையெடுப்புக்கு கீழே வருது. ஆயிரத்தி ஐநூறில் இருந்து சாஷ்னு சொல்லுவாங்க, இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ரஷ்யா மற்றும் கிரேட் பிரிட்டனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த பெர்ஷியாவுடைய பெரும்பகுதி வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெர்ஷியன் ஆர்மி ஆஃபீஸராக இருந்த ரேசா கான் அப்படிங்கிறவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் மறுபடியும் ஈரான் அப்படிங்கிற பேரை வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இருந்து இவருடைய மகன் ரேசா பாஹ்லவி என்பவர் ஆட்சிக்கு வர்றார். இவர்கள் ஆட்சிக்கு எதிராக அயத்துல்லா கொமேனி மத ரீதியான ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து புரட்சியை கொண்டு வர்றார். மத்திய கிழக்கில் எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அதை எடுத்து வியாபாரம் பண்ண அந்த டெக்னாலஜிக்காக மேற்குலக நாடுகளோடு இணைந்து செயல்படுறாங்க. இப்படி ஷா மன்னர் மேற்குலக நாடுகளோட இணக்கமாக இருக்கிறாரு. கொமேனி தலைமையிலான இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதம் மேற்குலக நாடுகளுக்கு எதிராக இருக்குது. இவர்கள் புரட்சியின் மூலம் ஷா ஆட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு அங்கே இஸ்லாமிய மத அடிப்படையில் ஒரு அரசாங்கத்தை கொண்டு வர்றாங்க. இது ஈரானில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. கலாச்சார அடிப்படையில் பார்த்தாலும் அங்கே மிகப்பெரிய மாற்றம். நீங்களே இந்த படங்களில் பார்க்கலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது புரட்சிக்கு முன்பு ஈரான் எப்படி இருந்தது, இதற்கு பிறகு ஈரான் எப்படி கலாச்சார ரீதியிலும் அங்கே மக்களுடைய வாழ்க்கை முறை இதெல்லாம் எவ்வளோ மாற்றம் நடந்திருக்குங்கிறத பார்க்கலாம். கொமேனி தலைமையில் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆட்சிக்கு வந்த பிறகு பேச்சு சுதந்திரம், மத சகிப்புத்தன்மை இதெல்லாம் இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு ஈரான் மக்களே இந்த இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆட்சிக்கு எதிராக, கொமேனிக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. எதற்காக போராடுறாங்க?
கொமேனி ஆட்சிக்கு வந்த பிறகு ஈரான் ஈராக் யுத்தம் பத்து வருடங்கள் நடந்தது. இதற்கு அடுத்த காலகட்டங்களில் பல நாடுகளுக்கு எதிராக பல தீவிரவாத அமைப்புகளை உருவாக்குறது, அவங்களுக்கு பண ஆயுத உதவிகளை கொடுத்து பல இடங்களில் தாக்குதல்களையும் உள்நாட்டு யுத்தங்களுக்கும் காரணமாக இருக்குது. ஏமன் நாட்டில் உள்நாட்டு யுத்தம் நடக்குது. இங்கே ஈரான் ஆதரவு ஹூதி கிளர்ச்சியாளர்கள் இருக்கிறாங்க. இவங்க எகிப்துக்கு எதிராக யுத்தம் பண்ணியிருக்கிறாங்க, சவுதி அரேபியாவுக்கு எதிராக யுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக இஸ்ரேல் தேசத்துக்கு எதிரான வேலைகளை நிறைய செய்கிறாங்க. இஸ்ரேல்லையே ஹமாஸ் தீவிரவாதிகளை உருவாக்கி அவங்களுக்கு தேவையான பணம், ஆயுதங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. இஸ்ரேலுக்கு வடக்கு பக்கத்தில் லெபனானில் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளை உருவாக்கி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான பணம், ஆயுதங்களை கொடுக்கறது, இந்த வேலைகளை செய்கிறாங்க. இதே மாதிரி ஈராக், சிரியா தேசங்கள்லையும் பல தீவிரவாத குழுக்களை உருவாக்கி அதற்கு பண ஆயுதங்களையும் கொடுக்குறாங்க. பொதுவாகவே எல்லா முஸ்லீம்கள் மத்தியிலையும் இஸ்ரேல் ஒரு எதிரி என்பது போல் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பரப்பப்பட்டிருக்கு. அப்போ இந்த இஸ்ரேல் தேசத்துக்கு எதிரான வேலைகளை செய்கிறதன் மூலமாக ஈரான் இந்த இஸ்லாமிய உலகத்தில் தன்னை ஒரு ஹீரோவாக காட்டிக்கலாம் என்பதற்கான முயற்சிகளை செய்கிறாங்க. ஏன்னா ஈரான் ஷியா பிரிவை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால தனிமைப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இதற்காக தான் அவங்க இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸை பண்ணுறாங்க. இஸ்ரேல் எவ்வளவோ தள்ளி இருக்குது, ஈரான் இவ்வளவு தூரத்தில் இருந்து கொண்டும் இஸ்ரேலை தன்னுடைய பெரிய எதிரியாக காட்டிக்கிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஏன் இவ்வளவு நாச வேலைகள் செய்யுதுன்னா இந்த அரசியலுக்காக தான். ஆனால் எல்லா மக்களும் இதில் ஏமாந்து போகலை. ஈரான் மக்களே பெரும்பாலானவர்கள் இந்த இஸ்லாம் ரிபப்ளிக் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப காலமாகவே இந்த போராட்டம் நடக்குது. இப்போ சமீபத்தில் தலையை சரியாக மூடிக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி மாஷா அமினி என்கிற பெண் மாரல் போலீஸ் என்பவர்களால் கொலை செய்யப்பட்டாங்க. அதற்காக மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் அரசாங்கத்துக்கு எதிரான இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் இதுவரைக்கும் நடந்த எல்லா மக்கள் போராட்டங்களும் ஈரானுடைய சர்வாதிகார ஆட்சியில் மிக மோசமாக ஒடுக்கப்பட்டிருக்கு. ஈரான் தேசத்தில் எவ்வளவு எண்ணெய் வளம் இருக்குது. அப்போ இதை மிகச்சரியாக மக்களுக்காகவும் தேசத்துக்காகவும் அவங்க பயன்படுத்தி இருந்த அந்த தேசம் எவ்வளோ முன்னேறி இருக்கும், செழிப்பாக இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் ஆயுதத்துக்காக ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதீஸ் அப்படின்னு அவங்களுடைய தீவிரவாத ப்ராக்சிகளுக்காக செலவழிக்கிறாங்க. யூஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் கொடுத்த ஒரு அறிக்கையின்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் மட்டுமே ஈரான் அதனுடைய தீவிரவாத ப்ராக்சிகளுக்காக எழுநூறு மில்லியன் டாலருக்கு மேலே செலவழித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பதினாறு பில்லியன் டாலர் இந்த தீவிரவாத அமைப்புகளுக்காக செலவழிக்கப்பட்டிருக்கு. மத அடிப்படைவாதத்தோட ஒரு சர்வாதிகார ஆட்சியாக செயல்படுகிற இந்த இஸ்லாமிக் கவர்மெண்ட்டுக்கு எல்லா மக்களும் ஆதரவாக இல்லை. ஈரானில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய நல்ல மக்கள் ஈரான் அரசாங்கம் செய்வதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை எதிர்க்கிறாங்க. இப்போ Middle East இல் நடக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய யுத்தத்துக்கு காரணமாக ஈரான் தான் இருக்குது. இஸ்ரேல் செய்கிறது சரிதான் அப்படின்னு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எவ்வளவோ ஈரானியர்கள் இருக்கிறாங்க.
என்னுடைய நண்பர் அவர் கூட வேலை செய்கிற ஒரு ஈரானியரோட பேசும்போது, Middle East இல் நடக்கக்கூடிய இந்த யுத்தத்தை பற்றி பேசும்போது அந்த ஈரானியர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரு. ஈரானில் இருக்கக்கூடிய மோசமான அரசாங்கம், அந்த தலைவர்கள் தான் இதற்கெல்லாம் காரணம், ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னு விரும்புகிறத சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக பெரும்பாலானவர்கள் ஈரான் இப்படி உலகம் முழுவதும் தீவிரவாதத்துக்கும் யுத்தத்துக்கும் காரணமாக இருக்குது அப்படிங்கிறனால ஈரானிய மக்களையும் அப்படி நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. ஈரானிலும் அமைதியை விரும்பக்கூடிய, சிந்திக்கக்கூடிய நல்ல மக்கள் இருக்கிறாங்க. ஈரான் அற்புதமான ஒரு தேசம். அதில் நல்ல எளிய மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்களை பற்றியும் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பல நல்ல ஈரானிய படங்கள் இருக்குது, அவற்றை பார்க்கலாம். ஈரானிய சினிமாக்களில் உலக அளவில் மிகச்சிறந்த படங்கள் வெளிவந்திருக்கு. இப்போ சமீபத்தில் வந்த படங்களில் மிகச்சிறந்த ஒரு படம்னா எ செப்பரேஷன். இந்த படத்தில் மிடில் கிளாஸை சேர்ந்த கணவன் மனைவி அவங்க பிரியணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய ஒரே மகள் அதை விரும்பவில்லை. இந்த படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், கஷ்டங்கள் வருது. அப்படிப்பட்ட சூழலிலும் அவர்கள் மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணிடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், இப்படிப்பட்ட எண்ணமுடையவங்களாக இருக்கிறாங்க. அப்படி நல்லவங்களாக இருக்கிறதுக்காக அவங்க போராடுற அந்த போராட்டம், இதை பற்றி தான் அந்த கதை சொல்லுது. இதை போன்ற இன்னொரு மிகச்சிறந்த படம் அப்படின்னா the children of heaven. இந்த கதையில் ஒரு ஏழ்மையான குடும்பம், இரண்டு குழந்தைகள். இதில் ஒரு சிறு பையனுடைய ஷூ காணாமல் போயிடுது. இப்போ ஷூ இல்லாமல் அவன் ஸ்கூலுக்கு போக முடியாது. ஆனால் அவங்க அப்பாட்ட போய் அதை கேட்கவும் பயமாக இருக்குது. ஷூ தொலைஞ்சிட்டுன்னு சொல்கிறதுக்கோ அல்லது இன்னொரு ஷூ வாங்கி கொடுக்குறதுக்கு அவங்களால முடியாது என்கிற எண்ணம் அவன்கிட்ட இருக்குது. அதனால் அண்ணனும் தங்கையும் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஷூவையே மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. குழந்தைகளுடைய ஷூக்கான அந்த ஏக்கம், அதற்கான போராட்டம், குழந்தைகள் அவர்களுடைய பார்வையில் இந்த உலகத்தை எப்படி பார்க்குறாங்கங்கிறத ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறாங்க. அரபிக்கடலில் இருந்து மத்திய ஆசியா வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஈரான் தேசத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா பல்வேறுபட்ட மக்கள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான நிலப்பரப்புகள், மிக பரந்த சமவெளிகள், பனிமூடிய உயர்ந்த சிகரங்கள், பள்ளத்தாக்குகள், பாலைவனங்கள், இப்படி பல்வேறு விதமான நிலப்பரப்புகள் அதோடைய அழகோட பார்க்கலாம். இப்படி ஒரு அருமையான ஒரு தேசம். ஆனால் இன்றைக்கி மத்திய கிழக்கில் பல யுத்தங்கள் நடக்கிறதுக்கும் பல தேசங்கள் வீழ்ந்து நாசமாவதற்கும் காரணமாக இருக்குது. பெர்ஷிய சாம்ராஜ்யம் அன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்தோடு எவ்வளவோ நட்புணர்வோடு இருந்தாங்க. அவர்களுடைய ஆலயமும் எருசலேம் நகரமும் கட்டப்படுறதுக்கு உதவிகள் செய்தாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஈரான் அரசாங்கம் மத சகிப்புத்தன்மை இல்லாமல் இஸ்ரேல் தேசத்தை அழிப்பதையே கொள்கையாக வைத்திருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு பெரிய செழிப்பான தேசமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு அந்த மக்கள், ஈரானிய மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலான ஈரானிய மக்கள் இஸ்ரேல் தேசத்தோடும் மற்ற தேசத்தோடும் சமாதானமாக இருக்கிறது தான் விரும்புகிறாங்க. சீக்கிரமே அப்படி ஒரு சமாதானமான அரசாங்கம் வர வேண்டும் என்பதே நம்முடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது.